Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, லாபம் கருதி எதையும் செய்ய வேண்டாம். ஆதார வசனம் மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். இந்த சுவிசேஷம் உலகத்தில் எங்கெங்கு பிரசங்கிக்கப்படுமோ பிரசங்கிக்கப்படுமோ அங்கெங்கே இவளை நினைப்பதற்காக இவள் செய்ததும் சொல்லப்படும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். தேவ அன்பிற்கு பாத்திரவான்களே, நம்மில் அநேகர் நம்மை யாவரும் அறிமுகமானவர்கள் நம்மை நினைத்திருக்க வேண்டும், பாராட்ட வேண்டும், அவர்களே கூப்பிட்டு பேச வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். இது மனித சுபாவம். அந்த அளவிற்கு நமது செயல் இருக்கிறதா? செயலை வைத்துத்தான் நாம் அறிமுகமாக வேண்டும். தமிழ்நாட்டிற்கும் அணைகளை பார்க்கும்போது அல்லது கேள்விப்படும் போது காமராஜர் நினைவு கூறப்படுகிறார். நமது நாட்டின் சுதந்திரத்தை நினைவு கூறும் பொழுது சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள் பெயர்களெல்லாம் நினைவு கூறப்படுகிறது. செய்யப்பட்ட செயல் முன்னால், பெயர் பின்னால். இயேசுவை அறியாதவர்கள் கூட உங்களுக்கு இயேசுவை தெரியுமா, கேள்விப்பட்டிருக்கிறீர்களா என்று கேட்டால் சிலுவையில் தொங்கி உயிர் விட்டாரே அவர்தானே என்கிறார்கள். செயல் பேசப்படுகிறது. அவர் தம்முடைய ரத்தம் முழுவதையும் பூமியில் கொட்டிராவிட்டால் நானும் நீங்களும் எங்கே இருந்திருப்போம்? பாதாள படுகொலியில் இருந்திருப்போம். நாம் விடுதலையோட வாழ அவர் தம்மையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். இந்த பலியல்லவா பேசுகிறது. மரியாள் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து அவருடைய வார்த்தையின் மேல் வாஞ்சை வைத்து கேட்டதினால் மரியாள் நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மனுக்குலம் இருக்கும் வரை இது பேசப்படும். இது அவள் தெரிந்து எடுத்து செய்த செயல். தன்னிடமுள்ள பெஸ்ட்டை பரிமள தைலம் கொண்டு வந்து அவரது சிரசில் ஊற்றினாள். சீசர்கள் வேஸ்ட், இதை விற்றால் எவ்வளவு பணம் கிடைக்குமே, தரித்திரருக்கு கொடுக்கலாமே என்றார்கள். உலகத்தின் கண்ணோட்டத்தில் வேஸ்ட், அது அவருக்கு விலையேற பெற்ற செயல். பள்ளி மாணவர்கள் பாடங்களை கேள்விக்கு பதில்களை மனதில் வைத்திருப்பதற்கு ஆசிரியர்கள் மதிப்பெண் கொடுப்பதில்லை. அது எழுத்து வடிவில் பேப்பரில் வந்தால் மட்டுமே மதிப்பெண் கொடுக்கப்படுகிறது. அநேகர் கர்த்தருக்கு அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று மனதில் வைத்திருக்கிறேன், இன்னாருக்கு இப்படி இப்படி செய்ய வேண்டும் என்று நினைத்திருக்கிறேன் என்பதை தேவன் அளப்பதில்லை. அவனவன் செய்க்கு தக்க பலன்தான் என்று சொன்னார். ரூத் புத்தகத்தில் நகோமிக்கு இரண்டு விதவை மருமகள்கள். இருவருமே மாமியை நேசித்தார்கள். ஆனால் இறுதி வரை உம்மோடுதான் இருப்பேன் என்று வைராக்கியமாக ரூத் வந்தாள். செயலில் காட்டினாள். இதை என் தேவன் கண்டுகொள்ளாமல் விடவில்லை. அவளுக்கு அற்புதமான மறுவாழ்வு அமைத்து கொடுத்ததுமென்று இயேசுவின் பிறப்பின் அட்டவணையில் சேர்த்து மகிமைப்படுத்தினார். அவளது பெயரிலேயே அந்த புத்தகம் எழுதப்பட்டு வேதத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது. எனக்கு ஏதாவது கிடைக்கும், என் பெயர் பேசப்படும் என்று செய்யாமல் தங்களால் முடிந்ததை கர்த்தருக்கு பயந்து அவருக்கென்று மனப்பூர்வமாய் செய்தவர்களைத்தான் வேதத்தில் சாட்சியாக எழுதப்பட்டுள்ளது. காரியம் சிறிதோ பெரிதோ அதுவல்ல முக்கியம், அவர்களால் முடிந்ததை பிறர் பிரயோஜனப்பட வேண்டும் என்று செய்தவர்கள். ரெண்டு துட்டு போட்ட விதவை பெண்ணை தேவன் வேதத்தில் எழுதி வைத்துள்ளார். தன்னிடம் உள்ளது அவ்வளவுதான், அத்தனையும் மனப்பூர்வமாக போட்டுவிட்டார்.
வேதத்தை வாசித்து தேவனை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். அவரை அதிகாலமே எழுப்பி தேட வேண்டும் என்றுதான் மனதில் நிர்ணயம் பண்ணியுள்ளேன் என்பவர்களை பற்றி தேவன் அக்கறை கொள்வதில்லை. அது நிர்ணயத்திலேயே திட்டத்திலேயே இருந்து விடுகிறது. செயல் வடிவம் பெறவே இல்லை. லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரத்தில் சகேயு என்பவன் குள்ளன். அவனால் கூட்டத்தில் வரும் இயேசுவை பார்க்க இயலாது. ஆகவே அவன் ஒன்று செய்தான். அவர் வரும் வழியில் உள்ள ஒரு காட்டத்தை மரத்தின் மீது ஏறி அமர்ந்து கொண்டான். இனி நான் அவரை நன்றாக பார்ப்பேன் என்பதை செயலில் காட்டினான். அன்று அவனும் அவன் குடும்பமும் ரட்சிப்பை பெற்றார்கள். வேதத்தில் இடம் பெற்றான். இதென்ன பெரிய காரியமா? இல்லையே. ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரத்தில் சீரிய ராஜ ராஜாவின் படைத்தலைவன் நாகமான் என்பவனுக்கு குஷ்டவியாதி. அடிமையாக ஒரு சிறு பெண் இஸ்ரவேலிருந்து கொண்டு போகப்பட்டு அவன் வீட்டில் இருக்கிறான். அவள் தனக்கு தெரிந்த தகவலை கொடுக்கிறாள். என் ஆண்டவர் சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசனிடத்தில் போவாரானால் நலமாயிருக்கும், அவர் இவருடைய குஷ்டரோகத்தை நீக்கி விடுவார் என்றாள். ரெண்டு ராஜாக்கள் அஞ்சு மூணு. நம்மை இவர்கள் அடிமையாக வைத்திருக்கிறார்களே, இவர்களுக்கு எதற்கு இந்த நல்ல தகவலை சொல்ல வேண்டும் என்று நினைத்து மறைத்து கொண்டாளா? இல்லையே. என் தேவன் இதை வேதத்தில் எழுதியுள்ளார். அந்த சிறு பெண்ணின் பெயர் கூட இல்லை. அன்பானவர்களே, தேவனை தேடுவதிலும் பிறருக்கு கொடுப்பதிலும் வழிகாட்டுவதிலும் காரண காரியம் பார்த்து ஆட்கள் நல்லவர்களா கெட்டவர்களா, பிடிக்குமா பிடிக்காதா பார்க்காதீர்கள். செயலில் காட்டுங்கள். பெஸ்ட்டை கொடுங்கள். இத்து போன துணியை கொடுக்காதீர்கள். அது கர்த்தருக்கு கொடுத்ததாக அர்த்தமாயிடும். எல்லாவற்றையும் செய்துவிட்டு செய்து வேலையிலெல்லாம் செய்து முடித்துவிட்டு மிச்சம் தொச்சம் கிடைக்கும் நேரத்தில் போய் டயர்டு, அப்படி ஒரு டயர்டு, அதை தேவனுக்கு கொடுக்காதீர்கள். வேதம் வாசிப்பது, ஜெபிப்பது எவ்வளவு மீதியாக இருக்கிற நேரம் அது டயர்டாகிவிட்டது. ஏழைக்கு கொடுக்கிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். தேவன் யாருக்கும் கடனாளியாக இருப்பதில்லை. திரும்ப பன்மடங்கு கொடுத்து விடுவார். ஹிடன் அஜெண்டா வைத்துக்கொண்டு எதையும் செய்யாதீர்கள், கொடுக்காதீர்கள். சபைக்கு ஊழியத்திற்கு தாராளமாக மனப்பூர்வமாக கொடுங்கள். ஐஸ்வர்யான்கள் கொடுக்கட்டும் என்றிருந்தால் நீங்கள் ஒரு நாள் ஐஸ்வர்யனாக ஆக முடியாது. அவர்கள் மேன்மேலும் பெருகுவார்கள். ஜபிக்கலாம். தகப்பனே, பெயர் வரும் புகழ் வரும் என்பதற்கு எதையும் செய்யாமல் நீர் மகிமைப்படுவீர், மகிழ்வீர் என்ற நோக்கில் செயல்புரிய கொடுக்க எங்கள் உள்ளங்களை ஸ்திரப்படுத்தும் ஐயா. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.